கொரோனாவுக்கான தடுப்பூசியை நாடே எதிர்பார்த்து கொண்டுள்ள நிலையில் அதற்காக அரசு செய்து வரும் ஏற்பாடுகள் என்னென்ன என்பதை விரிவாக பார்க்கலாம்.
கொரோனா கிருமி உலகெங்கும் மீண்டும் தனது மிரட்டலை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் அனைவரின் ஒரே நம்பிக்கையாக இருப்பது தடுப்பூசிதான். அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் தமது மக்களுக்கு தடுப்பூசியை செலுத்த தொடங்கிவிட்டன. இந்நிலையில் இந்தியாவுக்கு எப்போது தடுப்பூசி வரும் என்ற மெகா கேள்வி எழுந்துள்ளது. வரும் ஜனவரி மாதம் தடுப்பூசி போடப்படும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து நாடெங்கும் தடுப்பூசிகளை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. வெளிநாடுகளிலிருந்து தடுப்பூசி பெறப்படும் பட்சத்தில் அதை உரிய முறையில் சேமித்து வைக்க டெல்லி உள்ளிட்ட முக்கிய விமான நிலையங்களில் குளிர்பதன கிடங்குகள் உருவாக்கப்பட உள்ளது. இதை டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலைய தலைமைச் செயல் அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். இக்கிடங்குகளில் குளிரின் அளவை மாற்றிக்கொள்ளும் வசதிகளும் இருப்பதால் எவ்வகை தடுப்பூசிகளையும் இதில் சேமிக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் விமான நிலையங்களிலிருந்து நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் தடுப்பூசியை கொண்டு செல்ல குளிர்பதன வசதி செய்யப்பட்ட சிறப்பு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சாலை வழியிலும் லாரிகள் மூலம் குளிர்பதன வசதியுள்ள கண்டெய்னர் பெட்டிகளை பயன்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. தடுப்பு மருந்துகளை கையாள்வது தொடர்பான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநில அரசுகளுக்கு வழங்கவும் மத்திய அரசு ஏற்பாடு செய்து வருகிறது. அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தடுப்பூசி சேமிப்புக்கான கிடங்குகளை உருவாக்குமாறு ஏற்கனவே மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. தடுப்பூசிகளை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள்வது, அதை எப்படி மக்களுக்கு செலுத்துவது என்பன உள்ளிட்ட செயல்முறை விளக்க கூட்டங்களை நடத்தவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. புதிய தலைமுறைக்காக டெல்லியிலிருந்து நிரஞ்சன்.